ஓம் நமோ நாராயணாய.
Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் போகி பண்டிகை பற்றி பார்க்கலாம். போகி பண்டிகை என்பது எல்லோருக்கும் தெரியும், அதாவது அனைவருக்கும் தெரிந்த ஒரு விஷயம். இது மார்கழி மாதம் கடைசி நாள், இறுதி நாள் என்று கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகை. அன்றைய தினம் பழையன கழிதல், புதியன புகுதல். அதாவது வீட்டில் உள்ள பழைய பொருட்கள், பாய், தலைகாணி, மெத்தை ஏதாவது இருந்தால் அதையெல்லாம் எரிக்கிறது. அவ்வளோ தெரிஞ்சது எல்லோருக்கும், மக்களுக்கும், எல்லா மக்களும் தெரிஞ்ச ஒரு விஷயம். பழையன கழிதல் புதியன புகுதல் என்றால், அதாவது நம்முடைய தீய குணங்கள், பிறகு பொறாமை, கோல் சொல்கிறது, அதாவது ஆண்டாள் சொல்லியபடி தீக்குறளை சொல்கிறதோம் என்று, அதெல்லாம் செய்யக்கூடாது. அவையெல்லாம் இருந்தால் அவையெல்லாம் விட்டு விட்டு புதியன நல்ல எண்ணங்களை வளர்த்து கொள்ள வேண்டும். அதுதான் பழையன கழிதல் புதியன புகுதல். இன்னொன்று, இந்த போகி பண்டிகை என்பது மிக முக்கியமான ஒரு தினம். அதாவது மார்கழி மாத கடைசி நாள் போகி. இது என்னன்னா தட்சிணாயனம் முடிகிறது அன்றுடன். அன்றுடன் தட்சிணாயனம் என்பது உங்களுக்கு தெரியும், சூரியன் தெற்கு நோக்கி செல்வது. அன்றுடன் அந்த தட்சிணாயனம் முடிகிறது. மறுநாள் தை மாதம் 1ஆம் தேதி புதியன சூரியன் வடக்கு நோக்கி செல்வது, அதாவது உத்தராயண காலம் ஆரம்பிக்கிறது. தன்னுடைய தேரை வடக்கு நோக்கி செலுத்துகிறார். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு. மேலும் இது தேவர்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு காலம். மார்கழி மாதம் என்பது தேவர்களுக்கு பொழுது விடுகிற நேரம், வைகறை நேரம் என்று சொல்வார்கள். அந்த மாதிரி ஒரு பொழுது விடுகிற நேரம், தை மாதம் 1ஆம் தேதி பொழுது விடிந்து விடுகிறது. ஆக தன் பயணத்தை அன்று முதல் வடக்கு நோக்கி தன் தேரை செலுத்துவார். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு. மேலும் போகி என்று அந்த தினத்தில் போகி என்று என்னென்றால் ஆண்டாள் திருக்கல்யாணம் நடைபெறும். எப்படி? அதாவது 30 நாள் அவர்கள் பாசுரம் சேவித்துள்ளார்கள், திருப்பாவை சேவித்துள்ளார்கள். பார்த்தீர்களா? அந்த திருப்பாவின் நோக்கமே பகவான் கிருஷ்ணன் தனக்கு கணவராக வர வேண்டும், மழை வேண்டி நோன்பு இருந்தார்கள். ஆக அதற்காக அன்றைய கடைசி தினமாகிய மார்கழி போகி தினத்தன்று ஆண்டாள் திருக்கல்யாணம் அனைத்து வைஷ்ணவ ஆலயங்களில் நடைபெறும். அதை கண்டு கழித்து அந்த ஆண்டாள் திருக்கல்யாணத்தை சேவிப்பது நமக்கு ஏராளமான நன்மைகள் கொடுக்கும். திருமணம் ஆகாதவர்கள் திருமணம் நடக்கும். இது போன்ற சிறப்புகள்லாம் இந்த போகி பண்டிகைக்கு உண்டு. அது மட்டுமில்லை, இந்த வருஷம் போகி பண்டிகை என்று புதன்கிழமை வருகிறது. 14ஆம் தேதி புதன்கிழமை போகி பண்டிகை. அன்றைய தினம் ஏகாதசியும் கூட, பெருமாளுக்கே உகந்த ஒரு தினம்.
அதன் பிறகு அனுஷ நட்சத்திரம் சேர்ந்து வருகிறதால் புதானுராதான் சொல்வார்கள். புதானுராதா அனுஷமும் புதன்கிழமை சேர்ந்து வந்தால் புதானுராதா சொல்வார்கள். அந்த அளவுக்கு ஒரு விசேஷமான ஒரு தினம். அதற்கு மேலாக பார்த்தோமானால் சபரிமலையில் மகர ஜோதி தரிசனம் அன்றுதான். அந்த 14ஆம் தேதி தான் மகர ஜோதி தரிசனம். அதாவது இதில் என்ன விசேஷம் என்றால், எப்போதுமே ஆங்கில நாட்காட்டியை தவிர்த்து விட வேண்டும். இதில் எப்படி பஞ்சாங்கப்படி 14ஆம் தேதி புதன்கிழமை அன்று மதியம் 3:10க்கு மாதம் பிறந்து விடுகிறது. இந்த மாதம் தை மாதம் பிறந்து விடுகிறது. சூரியன் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு சென்று விடுகிறார். எனவே அன்றைய தினம் சபரிமலையில் மகர ஜோதி தெரியும். பொங்கல் அன்று தான் தெரியும் என்று இல்லை. இந்த சூரியன் எப்போது மகரத்தில் செல்கிறாரோ அப்போது இந்த மகர ஜோதி தரிசனம் தெரியும். அதுதான் நாம் கணக்கில் கொள்ள வேண்டும். பொங்கலுக்கும் மகர ஜோதிக்கும் அது அவ்வளோ சம்பந்தம் கிடையாது. மகர ராசியில் சூரியன் நுழையும் போது மகர விளக்கு தெரியும். எனவே அந்த போகி தினத்தன்று தான் சபரிமலையில் மகர ஜோதி தெரியும். மற்ற நிறைய விஷயங்கள் இந்த போகி பண்டிகை என்று நிறைய ஏராளமாக சொல்லிக்கொண்டே போகலாம். அவ்வளவு சிறப்புகள் இந்த போகி பண்டிகைக்கு உண்டு. மங்களானி பவந்து.